பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
amitshah ஒரு ரெட் டிராகன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாப்டி.
ம்
ரெண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வந்த amitshah இன்றைக்கு அண்ணாமலையை போயிட்டு வராசா, நீ பண்ண வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் பரிந்துரை வந்திருக்கிறது.
ம் ம்
நாளைக்கு வந்து பதவியேற்க போகிறார்.
ஏன் அண்ணாமலை மனு கொடுக்கல? இல்லை அண்ணாமலை குரூப்ல ரூம் போட்டு அழுதுகிட்டு இருக்காங்க.
போன வாரம் அழுததுக்கு இந்த வாரம் சீசன் ஆயிட்டானுங்க. அண்ணாமலை அதான் ட்ரை பண்ணியிருக்க. அப்படி திடீர்னு இன்னைக்கு வந்து ஆளை துரத்தி விட்டாங்கன்னா நெஞ்ச கிஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருவானுங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே
ம் அண்ணா நான் அதில் இல்லைங்கண்ணா, அண்ணா எனக்கு எந்திரிக்கீங்களா, அண்ணா என்னால் முடியாதுங்களா அப்படிங்கிற அளவுக்கு
நான் எங்க இருந்தேன் உங்களோடையே தான் இருப்பேன், எங்கேயும் போயிட மாட்டேன் அப்படின்லாம் கதை சொன்னதெல்லாம் வந்து இவர்களை தயார்படுத்துவதற்கு தான்.
ம்
அவங்க எல்லாம் பல பேர் வந்து அமித்ஷாவும் modi யும் சேர்ந்து மண்வெட்டியில மண் அள்ளி டிஎன்பிஜேபியை போட்டு புதைக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் ரெடி பண்ணி ஆர்மி அண்ணாமலை ஆர்மி போட்டுட்டு இருக்காங்க.
ம் போட்டுட்டு இருக்காங்க.
ஓட்டு கேட்டு தெரு தெருவா போ போனதை நினைச்சா என்னையவே நான் செருப்பை கொண்டு அடிச்சுக்கணும் போல இருக்கு.
எங்களால் ஜீரணிக்கவே முடியலைங்க.
அவர் இருந்தாலே அந்த அம்மாவை கூப்பிட்டு மறுபடியும் பேச விடணும்.
ஆமா ஐயா நீங்க தோத்துட்டீங்கன்னு கேட்கும்போது அப்படிங்கிற மாதிரி நூறு பேர் செத்து புணங்க இருக்கும்.
கள்ளக்குறிச்சி அக்கா
அண்ணாமலை தோத்ததை பற்றி அழுதுட்டு இருக்கோம் அந்த பொம்பளை.
அது ஒரு பக்கம்.
ம் ம்
குருமூர்த்தியிடம் காலையில போய் அவர் வீட்டுக்கு போய் amitshah சந்திச்சு ஆலோசனை வாங்கி, இல்லை இதுதான் மன்னராட்சி.
ம் மயிர் மாதிரி தான் இருக்கும். ம்
அதாவது அவர் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர். அவரை கண்டா எடப்பாடி கிடுகிடுன்னு ஆடுறாரு, மற்றவங்க எல்லாம் கிடுக்குன்னு ஆடுறாங்க.
ம்
இவர் வந்து சென்னைக்கு வந்தா தமிழ்நாடு பாஜகவில் யாரை தலைவராக நியமிக்கணுங்கிறத அவரா முடிவெடுக்க மாட்டாராம். குருமூர்த்தியை வந்து இதுதான் ராஜகுருவாக காலகாலமாக இருக்கிறது. நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, இந்தியாவில் எத்தனையோ சாமியார்கள் இருக்காங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா பார்ப்பன சாமியார்கள், எலைட் சாமியார்கள் பார்த்தா காலில் விழுவாங்க பிரதமராக இருந்தாலுமே போய்.
ம் ம் ஆமாம்
இங்கிருந்து போய் இலங்கைக்கு போறாரு. இலங்கைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அங்கு ராஜகுருக்கள் யாரு? புத்த பிட்சுக்கள்.
புத்து.
அவங்க கிட்ட இவர் காட்டுற பணிவு பார்த்தீங்களா?
ம்
அதை பார்க்கும்போது அவர் பக்கத்துல நிற்கக்கூடிய இலங்கை அதிபருக்கு எப்படி இருக்கும்?
ம்
அப்போ modi மாதிரி இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய நாட்டுடைய பிரதமர் வந்து இந்த பணிவை காட்டுகிறார்.
ம்
இப்படிதான் காலகாலமாக மன்னராட்சி காலத்திலிருந்து இலங்கையில் நடந்து வந்தது, இந்தியாவில் நடந்து வந்திருந்தது. இதுதான் ராஜகுரு அரசியல், இதுதான் மன்னராட்சி, பியூர் மன்னராட்சிங்கிறது தான். இவர் குருமூர்த்தி என்ன ஐடியா கொடுப்பாரு? அவர் கொடுத்த ஐடியாவை தான் இன்னைக்கு செயல்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
நயினார் நாகேந்திரன் தலைவர், மாநில தலைவர், நான்கு வருடம் சேவை செய்த அண்ணாமலைக்கு தேசியம் அழைக்குது, நேஷனல் பொறுப்பு கொடுத்து பெரிய லெவலுக்கு கொடுங்க.
ம் ம் பெரிய லெவலுக்கு போக போகிறாரு. பெருசாக தான் கொடுக்க போறீங்கன்னு தெரியும்.
இன்னைக்கு வந்து எள்ளுவைய பூக்களையே அப்படின்ட்டு உட்கார்ந்து அணத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
என்னென்ன பேசுன அப்படி அண்ணாமலை கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே அதிமுக பாஜக கூட்டணி லடாய் நடந்துகிட்டு இருந்தப்பதான் ஏதோ ஒரு கமெண்ட்டை நயினார் நாகேந்திரன் அடிச்சிட்டார்.
ம்
ரெய்டு விட்டா தன்னை போல வருவாங்கிற மாதிரி ஏதாவது சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த ரெய்டு விடுறதுக்கெல்லாம் அதிகாரம் அவருக்கு நயினாருக்கு கிடையாதுங்கன்னா நீங்க வேற கேள்வி கேளுங்கண்ணா அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா அடிச்சு, நீ எல்லாம் பேசக்கூடாது
ம் ம் ம்
அந்த மாதிரி அவர்கிட்ட எடப்பாடி கிட்ட அவர்கிட்ட பேசினாலே போதும், நாங்க ரைடு விட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல, ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அண்ணனுக்கு எந்த அதிகாரம் இல்லைங்கண்ணா.
அப்படின்னு. அதே நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு தமிழ்நாடு பாஜகவுக்கு.
சிங்கிள் மேனா அன்ன போஸ்டா வந்திருக்காரு.
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்போ அண்ணாமலையை இந்த இடத்திலிருந்து விரட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு பாஜகவை காலகாலமாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு ஒரு பெரிய காரணம் உண்டு. ஏன்னா அண்ணாமலை வந்த பிறகு தனக்குன்னு ஒரு ஆர்மியை, தனக்குன்னு ஒரு திங்க் டேங்கை உருவாக்கி ஊடக லாபிகள் மூலமாக தன்னை நிலைநிறுத்துக்கிறத ஒரு வேலையா பண்ணிட்டு இருந்தார்.
குறிப்பா பார்ப்பனர்களை நம்பலை நம்பலை எவன் வேணா வந்து அதான் சொம்பு எடுத்து உள்ள வைப்பாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
நம்பல இல்ல நம்புற மாதிரி அவனுங்க என்னைக்கு நடந்திருக்கானுங்க.
குறிப்பா வந்து அந்த அதிகாரத்தை செலுத்தி கொண்டு இருந்த புறாத்தையும் வந்து
பல வீடியோக்கள், ஆடியோக்கள் வந்ததும் கேடி ராகவன் தான் லிஸ்ட்ல வந்து மொதல் ஆளா இருந்தார்.
ம் ஆமாம் முத ஆள்.
கேடி ராகவனுடைய அந்த வீடியோ வரலைன்னா வச்சுக்கோங்க, இந்த தலைமை மாற்றம்ங்கிறது எப்போ நடந்திருக்கும், முதல் தோல்வியின் போதே வந்து அது நடந்திருக்கும்.
ம் நடந்துடும்.
கேடி ராகவன் அந்த லிஸ்ட்ல வந்து அண்ணாமலைக்கு சீனியர்.
ம்
ஏதோ ஒரு காரணத்தால அன்னைக்கு அண்ணாமலைக்கு பம்பர் அடிச்சது. அவர் அடுத்தது பந்தியிலிருந்து நீ எந்திரிச்சுன்னா புளிக்குழம்பு வாங்குறப்பவே ரெடியா வந்து பின்னாடி நின்றுவாங்கல்ல, அந்த மாதிரி நின்று இருந்தவர் தான் கேடி ராகவன்.
ஆமாம்.
கேடி ராகவனுக்கு அப்ப அந்த வீடியோ வந்தது. இப்பதான் வந்து மறுபடியும் மாநில தலைவர் மாற்றப் போகிறாருங்கிறப்பதான் ஒரு சீனுக்குள்ளே வர்றார். இப்படிதான் ஒவ்வொருத்தரா முடிச்சு வச்சாங்க. இப்படி பல்வேறு பார்ப்பனர்களுக்கு இது மாதிரி தமிழ்நாடு பாஜகவுக்குள்ளேயே அண்ணாமலையால் ஆப்பு இறக்கப்பட்டது. குருமூர்த்தி போன்ற ஆட்கள், இப்போ இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் அத்தனை பேரும், நூலிபான்கள் அத்தனை பேரும் போய் கதறது என்னன்னா, நீங்களாவது டெல்லிக்கு போய் எடுத்து சொல்லி இந்த கருமத்தை எல்லாம் மாத்தக்கூடாதா?
ம்
நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு கட்சி, அதையும் நம்ம கிட்ட இருந்து புடுங்கிட்டு விட்டாங்க.
ம் ஆனால் ஆக்சுவலாக இதை பெரிய லெவலில் பண்ணுறது யாருன்னா modi amitshah.
அவங்க கிட்டேயே போய் குருமூர்த்தி நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, சிபாரிசு அப்படின்னு பண்ணி என்னென்னமோ பண்ணி இன்றைக்கு வந்து அது முடிஞ்சிருக்கு.
ம்
என்ன நம்ம ஏற்கனவே பேசியது போலதான் இந்த தலைமை மாற்றம் என்பது கூட்டணிக்காக, டிம எடப்பாடியுடைய டிமாண்டுக்காக அப்படிங்கிறதெல்லாம் விட அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. எடப்பாடி டிமாண்ட் வைக்கலாம். இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா கடந்த முறை டெல்லிக்கு போய் எடப்பாடி பழனிசாமியும் சகாக்களும் amitshah வை சந்திச்சுட்டு வந்தப்ப கூட கூட்டணி உறுதியாயிருச்சுன்னு பேசல. தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களை ஆதாரப்பூர்வமா எடுத்துக்கொண்டு போய் காமிச்சு பேசிட்டு வந்தோம்.
ம்
இது வந்து அலுவல் ரீதியான சந்திப்பு தான் தான் உருட்டிட்டு இருந்தாங்க பார்த்தது.
எது ஏழு காரில் மாறி போய் பார்த்தது.
ஆனா இன்னைக்கு அண்ணாமலை மாற்றப்படுகிறார், நயினார் நாகேந்திரன் அந்த போஸ்டுக்கு போட்டாச்சுன்னு கூச்சமே இல்லாம
நாலரை மணிக்கு டைம் முடிஞ்சோடனே தான் எடப்பாடி வண்டி செவ்வந்தி கதவு திறக்குது.
நீங்க அவனை துரத்திட்டு என்னை கூப்பிடுங்க, நான் வர்றேன், அப்ப வரேன்.
ம் அதான் அப்போ வர அதான்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதை சாதித்து விட்டார்.
இதில் சூத்திரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய முக்கியமான ஒரு செய்தி இருக்குது. என்னதான் நீ வந்து திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு கட்சியில் போய் இருந்து அவர்களுக்கு எதிரான ஒரு வேலையில் நீ வந்து சொந்த இனத்துக்கு எதிரான ஒரு வேலையில் நீ ஈடுபட்டாலும் உன்னை பார்ப்பனியம் சும்மா விடாதுங்கிறதுக்கு ஒரு பலிகடா தான் அண்ணாமலை.
ம் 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 ஆட்டுடைய அத்தனை அஸ்திரங்களும் புஸ்வானமாகி போச்சு.
அந்த ஆடு அண்ணாமலை தான்.
பொதுவா இது மாதிரி மாத்த போறாங்க, நம்மளை துரத்தத்தான் போறாங்கன்னா கமுக்கமா இருந்துட்டு ஐயா நீங்க என்ன சொன்னாலும் சரிங்கன்னு சொல்றது மூலமா தான் மறுபடியும் ஒரு வாய்ப்பு வர வரைக்கும் அந்த இடத்த வந்து அந்த பேச தள்ளி போக முடியும். ஆனா அண்ணாமலை வந்து தன்னுடைய அல்லக்கைகளை வைத்து, மீடியாவில் இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து இவரை அனுப்புனீங்கன்னா பாஜக நிர்மூலமா போயிரும்.
இன்னைக்கு amitshah இதுலயே நாலு கொஸ்டின் வந்து அண்ணாமலையோட ஆளுங்க தான் கேட்டாங்க.
ம் அண்ணாமலை தான் செலக்ட் பண்ற, அவரை கேட்க சொல்லுங்க, இவரை கேட்க சொல்லுங்கன்னு
புழு சட்டை, மஞ்சள் சட்டை, மேலே கீழேன்னு.
அதை எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தார்.
ம்
நீங்க எங்கேயோ இருந்த பாஜகவை இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு பேசுற, அதாவது வெளியிலே எவனும் பேச மாட்டான், இந்த கட்சிக்குள்ளேயே எவனும் பேசாம இருந்தது, பேச வைத்தது அண்ணாமலை தான்.
ம்
இன்னைக்கு வேற யாருக்காச்சும் போச்சுன்னா அது வந்து பழைய நிலைமைக்கே குழி தோண்டி புதைக்கக்கூடிய நிலைமைக்கு தான் போயிடும் அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் பாஜகவினரை வைத்தே பேச வைத்தது வந்து அண்ணாமலை.
ம்
இதெல்லாம் ட்ரை பண்ணி எதுவுமே செல்ஃப் எடுக்காம தான் இன்னைக்கு முடிஞ்சு போயிடுச்சு.
ம்
அண்ணாமலை மீது போன புகார்கள் என்னென்ன?
ம்
இந்த இந்த நான்கு ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா பல்வேறு இடங்களில் அண்ணாமலை சேர்த்திருக்கக்கூடிய சொத்துக்கள், இந்த சொத்துக்கள்லாம் எந்த அளவுக்கு டெல்லி தலைமைக்கு தெரியும், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தான் இப்படி ஒரு முடிவை எடுத்து அனுப்பி வைக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
நயினார் நாகேந்திரனை ஏன் தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு ஆர்எஸ்எஸ் பிரீடு கிடையாது.
ம் ஒரு எம்ஜிஆர் ரசிகராக இருந்து அதிமுகவில் இருந்து அப்படியே வந்தவர்.
அவர் வந்து ஒரு ப்ராப்பர் அதிமுக ஆசாமின்னு வைங்களேன், கையில பச்சை மட்டும் இல்லை, மற்றபடி ஒரு அதிமுக ஆசாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவரை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்?
ம்
குருமூர்த்தி மாதிரியான ஆட்களும் இதை டிக்கடிப்பது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு ஒன்று பார்க்கணும். ஏன்னா இவரை நீங்க எப்பவுமே நம்ப முடியாது.
ம்
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவரை நம்பி நீங்க வந்து ஒரு இருபது வருஷத்துக்கான பிளான்லாம் போட முடியாது.
இல்லை
அடுத்த ஐந்தாவது வருடம் நயினார் எங்க இருப்பாருன்னு அவருக்கே தெரியாது.
தெரியாது. இன்னொன்று, ஒரு பாஜகவினுடைய ஒரு மாநிலத்தில் இருக்கணும்னா லோ ஐக்யூ வேணும், பிலோ the IQ லெவலில் பேசணும்.
ம்
எதிர்த்திருக்க கேள்வி கேட்டால் அல்லது எதிர்த்திருக்க சிரிக்கிறாங்கன்னா அதை பற்றியான கூச்ச சுபாவமும் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் அங்கே இருக்க முடியும்.
அண்ணாமலை மாதிரி இருக்கணும். ஹெச் ராஜா
அண்ணாமலை, அதுக்கு முன்னாடி ஹெச் ராஜா, தமிழிசை, இப்படி தான் இருக்கணும். இவர் வந்து முன்னாள் அமைச்சராக இருந்தவர், இன்றைக்கி வரைக்கும் ஓரளவுக்கு விவரமாக இருக்கக்கூடிய நபர். இவர் வந்து எப்படி தான் தேர்ந்தெடுத்தாங்கன்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்குது.
ஆச்சரியமா இருக்கு. வெங்காயத்தை உரிப்பதை போல திமுகவை லேயராக லேயர் லேயரா உரிப்பேன், செங்கல் செங்கல்லாக உரி உருகுவேன், அறிவாலயத்தை உருகுவேன்னு சொன்ன ஆட்டுடைய நிலைமை வந்து இன்றைக்கு
செங்கல் செங்கல்லாக அறிவாலயத்தை வந்து செங்கச்சூளை வச்சிருக்கேன் அவன். இந்த பாஜகவில் வந்து தலைமை பொறுப்புக்கு ஏற்று பழனி பக்கத்தில் செங்கச்சூளை வந்து மச்சான் பேரில் ஆரம்பிச்சிருக்கேன். என் பேர் ஊழல் புகார், முதல் புகார். அவர் வந்து செங்கல் செ அதனால புத்தி பூரா சொம்புலே இருக்குங்கிற மாதிரி செங்கல்லே இருக்குது உனக்கு.
இன்னைக்கு பதவியை பிடுங்கிட்டாங்கல்ல. இந்த போன பேசின சவுண்டு, இதெல்லாம் அப்படியே டோன் மாறும் பாருங்க.
ம் ம் ம். ஆமாம், நீ உட்காந்துருந்த அந்த அமைதி, வடிவேலு பொண்ணு பார்க்க போயிருப்பா போல, அது மாதிரியே உட்காந்துருந்தேன்.
இங்க இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் அந்த குரூப்ல வந்து கதறிட்டு இருக்காங்க. அதை எடுத்து படிச்சா காலையிலிருந்தே என்ன நடக்க போகிறது, மாத்திட்டாங்கன்னா என்ன பண்றது, இனியெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ நாசமா தான் போகும்.
ம் ம் ஆமாம், முடிஞ்சு முடிஞ்சு முன்னாடி நாலு பேர் போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ஒருத்தன் கேட்கறான், நாலு பேர் இங்க இருங்கடா, மீதி ரெண்டு பேர் காட்டுக்கு போய் ஆற வேலையை பாருங்க. ஒருத்தன் சொல்றான், அபிஷியலாக பாஜகவிலிருந்து விலகுவது எப்படி,
ம் அதாவது அவங்க மிஸ்டு கால் கொடுத்தா கட்சியில் சேர்றது வச்சுருந்தாங்க.
இதை எப்படி மிஸ்டு காலை எப்படா ரிவர்ஸ் எடுக்கிறது?
ரிவர்ஸ் இருக்கிறது அவர் கேட்டிருக்கேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி அது.
ஆனா அந்த கேள்விக்கு எவனுக்குமே பதில் தெரியல.
ம் அதாவது தலைமைக்கு ராஜினாமா கடிதம் எழுதுனா
ம் எள்ளும் தண்ணி எடுத்துக்கொண்டே ஓட்டு மேல எரிங்கடா, தன்னை போல பாஜகவிலிருந்து நீங்க வெளியே வந்ததா கணக்காயிரும்.
போயிடலாம்.
ஆக அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த பிரஸ் மீட்டுடைய பேக்ரவுண்ட்ல என்ன த்ரோ பண்றது, என்டிஏன்னு போடுவதா பாஜக மீட்டிங்னு போடுவதான்னு தாயம் உருட்டிகிட்டே இருந்தானுங்க.
ம் காலையிலேருந்து
கடைசியா ஒரு முடிவுக்கு வந்து அண்ணாமலை மாத்த போறாங்கிறது முடிவானதுக்கு பிறகுதான் வந்து எடப்பாடி வருவதாக ஒத்துக்கொண்டிருந்தார்.
ம்
இது எடப்பாடி வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே இன்னொன்னு என்ன நடந்திருக்குதுன்னா, அந்த பக்கம் டிடிவி தினகரன் அல்லையில் இழுத்து பிடிச்சிருச்சுன்னு போய் ஆஸ்பத்திரியில படுத்துட்டாரு.
ம் அம்மா போனேன் அப்போலோக்கே நானும் போகிறேன்.
இது இன்னொன்னு, பாமகவுல இதே மீட்டிங்க்கு வந்து உட்காருவதாக திட்டம் போட்டிருந்த அன்புமணிக்கு எதிராக செக் வைப்பதற்காக ராமதாஸ் வந்து என்னுடைய நானே எடுத்துக்கிறேன், அண்ணன் எடுத்துக்கிறேன், ஐயா தான் இனிமேல் எல்லாமே, இனிமேல் எல்லாரும் என்னை வந்து பாருங்கிற மாதிரி அவர் அங்கே முடிச்சு விட்டார்.
ம்
ஸோ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் வரல, யாருமே வரல, வெறும் அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு மேடையாக அதை அமைத்து மீண்டும் அபிஷியலாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுக வருகிறது அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க.
இல்லை, இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த இதில் வந்து எடப்பாடியை வந்து பிதுக்கி கூட்டம் உட்கார வச்சாங்க இல்லை, அதே மாதிரி அந்த பக்கம் வந்து அன்புமணி உட்கா உட்கார வைக்கிறது தான் பிளானு. ஆனால் அன்புமணி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நேற்றைக்கே வந்து ஐயா வந்து சைக்கிளில் பூட்டி சாவி எடுத்து கையில் வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வந்து டீல் முடியணும், பெட்டி வரணும், அது வரைக்கும் வந்து கூட்டணி சும்மாலாம் வந்து வண்டியில் ஏறி போயிட முடியாதுங்கிறதுக்காக தான்.
ம் ராமதாஸுக்கு சிம்பிளான லாஜிக்குங்க, பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் தங்களுக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய வாக்குகள் அதுவே வருவதில்லை, மாறா மாறாக அதிமுக திமுகவுடன் கூட்டணி வைத்தால் வரக்கூடிய வாக்கு சதவீதம் பவுன்ஸ் ஆகுது, அதுதான் தன்னுடைய கட்சியை வளர்க்கும்.
மஞ்சள் கொடியோடு போகிறவன் அப்படியே காய் கொடி போயிடுறான், பவுன்ஸ் ஆகுது.
பாஜகவுக்கு போய் கூட்டணி வைப்பதுங்கிறது தன்னுடைய ஓட்டுகள் பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதே தவிர அங்கிருந்து எதுவும் நமக்கு வருவதில்லைங்கிறத அவர் தெளிவாக புரிஞ்சுக்கிறார். அதனால அவருடைய டிமாண்ட் எல்லாமே வந்து இப்படி மண்டியிட்டு பாஜகவுக்கு அடிமையாக அன்புமணி ஒருத்தருடைய நலனுக்காக, அது எம்பி சீட்டுக்காக அப்படி போய் கட்சியை அடகு வைப்பது அப்படிங்கிறத அவருக்கு பிடிக்கல. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு வயதாகிவிட்டது.
ம்
இந்த கட்சியுடைய ஃபியூச்சரை அவர் எண்ணி பார்க்கிறார். இப்ப ஜெயலலிதா மாதிரி நானே செத்ததுக்கு அப்புறம் இந்த கட்சியை நீங்க எல்லாம் எக்கெடு கேட்டா என்னடான்ட்டு போல அவரு.
ஆமாம். ஏங்க இதில் என்ன, அவர் வளர்த்த கட்சிங்க.
ம்
அதாவது ஒரு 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 தனிப்பட்ட ஒரு நபராக இருந்து ஊர் ஊராக சுற்றி அவர் வளர்த்த கட்சி. ஒரு ஒரு தீரன் போன்றவர்கள்லாம் எல்லாத்தையும் வந்து முதல்ல கையில் கூட வச்சுருந்தாரு, அப்புறம் அவங்களுக்கு விபூதி அடித்தார், அப்புறம் திரும்ப அவங்களே கூட வச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் வளர்த்த கட்சி கண்ணு முன்னாடியே அது நாசமாக போகிறதை கொண்டு போய் சி- சின்ன பையன் வெள்ளாயம்மாங்க மாதிரி அவர் வந்து பண்ண போறாருங்கிறத வந்து அவர் பார்க்கறது பார்த்துட்டு ஏற்றுக்க முடியல அவரால்.
ஏங்க நல்ல ஞாபகம் இருக்குங்க. BJP தமிழ்நாட்டில் ஊடுருவதற்கு ஜெயலலிதா இறந்த காலத்தில் ஊடுருவ தொடங்கின அந்த காலகட்டத்திலேயே அவர்கள் முதல்ல கண்ணு வச்சதே வன்னிய இளைஞர்களை எப்படி பாஜகவுக்குள் கொண்டு வருவது, அதற்குன்னு அவங்க திட்டம் போட்டு மாநாடெல்லாம் நடத்தும் போது அப்ப முதல் ஆளாக பாஜகவை எதிர்த்து பாஜகவை பிள்ளை பிடிப்பவர்கள் வருகிறார்கள், நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு சொன்னது ராமதாஸ்.
ம் எச்சரிக்கையா இருங்க. ம் ராமதாஸ்.
ஆனால் அந்த நிலையிலிருந்து இதை புரிந்து கொள்ளாத அன்புமணி தான் அவங்க புள்ள பிடிச்சா என்ன பூரான் பிடிச்சா என்ன நமக்கு வர்றது வந்தா சரிங்கிற லெவல்லையே இதை டீல் பண்ணிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் இன்றைக்கு வந்து அது ஒரு முடிவுக்கு வந்துடுது. இது ஒரு பக்கம். இந்த மீட்டிங்கை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திண்ணீரெல்லாம் பூசிட்டு வந்து கும்முன்னு வந்து கேசியர் ஆட்டம் உட்காந்துட்டாரு.
சரவணபவன் கேசிஆர் இடம் பார்த்து.
பங்குனி உத்தரத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி amitshah வந்து தன்னுடைய உரையை தொடங்குகிறார்.
ஆமாம்.
மொதல் ஆளா இவர் தான் கைதட்டுறது.
ம்
பங்குனி உத்தரத்துக்கு வாழ்த்து சொல்லி அதுக்கு இவர் கைதட்டி அப்பவே இந்த கூ இந்த கூட்டணியுடைய கிளுகிளுப்பு தன்மை அற்புதமா தெரிஞ்சது. பக்கத்துல கே பி முனுசாமி, அதற்கு பிறகு எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி நினைத்ததை சாதித்து விட்டார்.
சாதித்து விட்டார்.
இந்த பக்கம் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன். அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினார். மீண்டும் பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி இணக்கமாக இயல்பான கூட்டணியாக உருவாகிவிட்டது.
ம்
மேற்கொண்டு நான் பேசணும்னா இல்லாத பொல்லாத சொல்லிடுவேன், அதனால நீங்க கேள்விகளா கேட்டுருங்க, அந்த கேள்விகளுக்கு நான் சொல்ற பதில்லையே எல்லா டாப்பிக்கையும் நம்ம கவர் பண்ணிடலாம் அப்படின்னு கேள் கேள்விகளை கேட்க தொடங்கினாங்க.
ம் ம் ம்
கேட்ட மொத வெடிகுண்டே, ஆமா ஆட்சி அமைச்சிங்கன்னா அது கூட்டணி ஆட்சியா இருக்குமா அப்படின்னு மண்டையை சொரிய ஆரம்பிச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம்
amitshah வுக்கு என்னன்னா அவருக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
ஆமாம்.
ஒருவேளை தமிழ்நாடு பாஜகவுடைய தலைமையாக இன்றைக்கு அண்ணாமலையோ நாளை வரப்போகிற நயினார் நாகேந்திரன்ட்டோ கேட்டிருந்தா கூட அதெல்லாம் நாங்கள் பின்னாடி பார்த்துக்குவோம் முடிவு பண்ணுன்னு சொல்லுவாங்க.
சொன்னாலும் தலைமை முடிவு பண்ணிக்கும்.
ஆனா amitshah முடிவு எடுக்கக்கூடிய ஆளாக இருக்கிறார் இல்லையா, அது என்ன நானே சொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்.
ம் ம் அப்படின்னு அடுத்த கேள்வி, அப்போ வந்து பாஜக அமைச்சர்கள் பங்கு பெறுவார்களா?
ம் ம்
ஏதோ இவங்க ஆட்சியை பிடிக்க போற மாதிரியும் எடப்பாடி வந்து
எடப்பாடி நினைச்சிருப்பார், முதல்ல உங்களை எம்எல்ஏக்கு ஜெயிக்க விட்டாதானே நீங்க அதுக்கப்புறம் அமைச்சராகிறத பத்தி எல்லாம் யோசிப்பீங்க, அங்க நான் விபூதி அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிப்பார்.
கேட்பீங்க.
ஆனால் வெளிப்படையாக amitshah கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகிறது, இந்த முறை பாஜகவும் ஆட்சி செய்ய போகிறது, இவர்கள் அதிமுக ஓட்டு கேட்க போவதே தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி, modi யின் ஆட்சி, இந்துத்துவ ஆட்சியை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த முறை ஓட்டே கேட்க போகிறாருங்கிறது உறுதியாயிருச்சு.
ம் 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 ஊடக இந்த ஊடக புரோ புரோக்கருக்கு எவ்வளோ பெரிய டாஸ்க் இது.
இது வரைக்குமாவது அது பாஜகவை எல்லாம் ஆட்சி ஜெயிச்ச பின்னாடி கழட்டி விட்டுருவாருங்க அப்படின்னு உருட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வச்சிருந்தாரு.
கழட்டி விட்டுருவாங்க.
வெளிப்படையா உடச்சு விட்டாங்களே, பாஜக ஆட்சி தான் வரப்போகிறது, அது கூட்டணி ஆட்சி தான், இப்ப இதற்கு எப்படி முட்டு கொடுப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும்.
ம் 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 இல்லை, இதில் amitshah வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த பேட்டி, இந்த அவர் கொடுத்த இந்த பேட்டியிலையும் பார்த்தீங்கன்னா அவர் ஹிந்தியை தவிர வேறு எதுலையுமே பேச மாட்டார்.
ம்
இங்கிலீஷில் கேட்டாலும் ஹிந்தியில தான் பதில் சொல்றாரு, தமிழில் கேட்டாலும் ஹிந்தியில தான். உனக்கே
இங்க சேர்த்தி விட்டு இருமொழி கொள்கையை முதல்ல கத்துக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மும்மொழிக்கு அப்புறமா நீங்க போங்க.
கத்து கத்து முதல்ல இவங்க வந்து நம்மகிட்ட சொல்றாங்க மும்மொழி கத்துக்கணும்னு சொல்லி.
அவங்கள விடுங்க.
ஒரு மொழி தாங்க தெரியுது அந்த அளவுக்கு.
அதாவது உள்துறை அமைச்சர் பதில் சொல்வதற்காக உட்கார்ந்திருக்கிறார். கேள்வி கேட்பவங்களாம் எந்திரிச்சு நின்று கேள்வி கேளுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
ம்
இவங்களுக்கு கொஞ்சமாவது ரோசம் வரணும்.
ம்
நீ உட்கார்ந்துட்டு பதில் சொல்றீங்க, நான் எந்திரிச்சு கேட்டா என்ன, படுத்துட்டு கேட்டா என்னன்னு கேள்வி கேட்கணும். அப்படியான சொரணை உள்ள ஆட்கள் யாரும் இல்லை போல் இருக்கு. அவங்க எந்திரிச்சு நின்று கேட்கிறாங்க. உண்மையிலே amitshah தான் உட்காருங்க உட்காருங்கிறார். அவருக்கு ஏதோ யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு நின்று கேட்டா பிடிக்கல போல இருக்கு, அவரு பைட்டோ பைட்டோங்கிறார்.
ம் பயம்.
இவங்க அதை அதுவே புரியாம amitshah என்ன சொல்லுகிறாருங்கிறதே புரியாம அண்ணாமலை வந்து எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிச்சு நின்று கேளுங்க,
ம் ம் அண்ணா என்டிடிவி சார் டேனியல் அண்ணே எந்திரிங்கண்ணே, அண்ணே சித்தி நீங்கள் எந்திரிங்க சித்தி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா.
நீங்க கேளுங்கன்னு. எல்லா கேள்விகளும் சுத்தி சுத்தி போட்ட கொக்கி ஒன்றுதான். அதிமுக கூட்டணியில் நீங்கள் என்ன என்ன நிபந்தனைகளோடு பங்கேற்கிறீர்கள்?
ம் ம்
இவங்க வந்து உள்ள சேர்றதுக்கு முன்னாடி வைத்த டிமாண்ட் என்ன, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க
எடப்பாடியை என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க? சிக்கன் பிரியாணி இது இதுன்னு கூட்டு வந்தீங்களா? என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க?
கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முகத்திலேயே தெளிவாக தெரிகிறது இந்த கூட்டணி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது.
ம் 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 ம்
வெளிப்படையாக அவரையும் பக்கத்திலே உட்கார வச்சு கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு மக்கள் முன்னணியில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கக்கூடிய கேள்வி சிம்பிளானது.
ம் ம்
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தொடர வேண்டுமா, பாஜக ஆட்சி வர வேண்டுமா?
ம் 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 இவங்க மிகப்பெரிய ஒரு தவறு, அதாவது அது அந்த குரூப்புக்குள்ளே அவங்க பேசிட்டு இருக்கிறத வச்சு நம்ம பேசலாம்.
சிம்பிள்.
மிகப்பெரிய ஒரு தவறு ஒன்று பண்ணி பண்ணிட்டாங்க இன்னைக்கு. அது வரலாற்று தவறுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து அதுக்குள்ளேயே வந்து அதிமுகவை தின்று செரித்து முப்பத்தி ஒன்றில் இந்த கேள்வியோடு வந்து இவங்க தேர்தலை சந்திக்கலாங்கிறதா இவங்களுடைய பிளான்.
ம்
ஆனால் இருபத்தஞ்சிலேயே இந்த ஒரு கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு இன்னைக்கு amitshah வுடைய த தந்திரங்கள் வந்து மிக மோசமான ஒரு தோல்வியுற போகக்கூடிய ஒரு தந்திரமாக இன்னைக்கு வந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
டிக்ளேர் பண்ணி விட்டாங்க.
இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்கு இவங்க இப்படி தானே பேச முடியும்.
ம்
ஏன்னா இப்போ அறிவிச்சாச்சு, கூட்டணி ஆட்சின்னு அறிவிச்சாச்சு. இவங்க பாஜகவுக்கு தான் ஓட்டு கேட்டாகணும், modi ஆட்சிக்கு தான் ஓட்டு கேட்டாகணும். modi எந்த லட்சண மயிலில் ஆட்சி பண்ணாங்க ஊருக்கே தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி என்ன எப்படி இருந்தாலும் விபூதி அடிச்சுட்டு நம்ம கூட கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு ஒரு நெட்டைக்காலர் ஆர்வத்தோடு காத்திருந்தார். அவர்களுக்கு இப்ப விபூதி. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை டச்சே பண்ணாம அரசியல் பேசி கொண்டிருந்த
அவங்க போய் நூற்றி பதினேழு சீட்டு கேட்டிருக்காங்க.
ம்
முதல்ல முதல்ல எங்க தொகுதி தமிழ்நாடு முழுக்க எங்க பேர் தெரியுமா, ஊர் தெரியுமான்னு
கேட்கறதுன்னா நல்லா லம்பா கேட்போம், அப்புறம் கொடுக்கறத கொடுக்கட்டும்.
அப்படின்னு போய் ம்
இப்ப வந்து அவங்க பாருங்க எடப்பாடியை அடிக்க ஆரம்பிப்பாங்க. வேற வழியில் எடப்பாடி அடிப்பது மூலமாக தான் வந்து அதிமுக மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய இரட்டை இலை வாக்காளர், இந்த பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை கொஞ்சமாவது தன் பக்கம் இழுக்க முடியுமா?
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சிம்பிளான ஆப்ஷன். ஜெயலலிதா இருந்தவரை, ஜெ எம்ஜிஆர் இருந்தவரை திராவிட கட்சி தான் அதிமுக என்று நம்பி வாக்களித்த சதவீதம் மக்கள் இருக்கிறார்கள்னா அவர்களுக்கான பிரதான ஆப்ஷனாக டிஎம்கே இருந்துச்சு. இன்னைக்கு இன்னொரு ஆப்ஷன் ஒன்று வருது. இதை எப்படி இழுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இழுக்கணும்னா நீங்க எடப்பாடியை துரோகியாக அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதை அவர்கள் பண்ணட்டும். இன்னொன்னு, இது நாள் வரைக்கும் தவெக என்கிற கட்சி விஜய் வந்து திமுகவை தாக்குவது நல்ல குஷியா இருக்குன்னு ஊடகங்கள் வந்து இது பண்ணிட்டு இருந்துச்சு இல்லையா, ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்துச்சு இல்லையா, எப்படி இருக்கும்னு அவங்க வந்து விஜய்க்கு காட்டுவாங்க.
ஊடகங்கள் இனிமேல் தான் கசப்பு மருந்து எப்படி இருக்குன்னு தெரியும். ம்
ஏன்னா திமுகவுக்கு எதிரான பிரதான சக்தியாக பாஜக அதிமுக என்று நம்பர் தெரிந்த ஒரு கூட்டணினா அவங்களுக்கு இருபது பர்சன்ட், இவங்களுக்கு எட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்டாவது வந்து நிற்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எண்ணிக்கை பலம் மிகுந்த இந்த கட்சியை பிரதானமாக நிறுத்த வேண்டும்.
ம் ம்
இரண்டாவது இடத்தில் வேறு கட்சி வருவதாக ஒரு ஊடக தோற்றம் கூட உருவாகிவிடக்கூடாது.
ம்
இங்கு டிஎம்கேவா ஏடிஎம்கேவா, D M K versus B J P plus A D M K என்பதுதான் நேரேட்டிவா இருக்கணுங்கிறத வந்து செட் பண்ணணும்.
ம் இன்னைக்கு amitshah செட் பண்ணி விட்டு போயிட்டாரு.
அதை வந்து இன்னும் தேர்தல் வரைக்கும் கொண்டு போக வேண்டிய தேவை ஊடகங்களுக்கு உண்டு. இனி ஊடகங்களுடைய உண்மையான முகம் என்ன என்பதை அவங்களும் பார்ப்பார்கள்.
ம் ம்
மிக முக்கியமாக திமுகவை எதிர்த்து இந்த அதிமுக உள்ளிட்டவர்கள் கையில் எடுத்து வந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு பாஜகவை நாங்களும் தான் எதிர்க்கிறோம், நீட்டுக்கு நாங்களும் தான் எதிர்ப்பா இருக்கோம், டீலிமிட்டேஷனை நாங்களும் தான் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இருந்த அத்தனை வாதங்களும் இனி தவிடுபடியாகும்.
ம்
பாஜக செய்யக்கூடிய அத்தனை அட்டூழியங்களுக்கும் நேரடியாக வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க வேண்டிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை ஒட்டி இவர் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்றால் இது வந்து அந்த கட்சியை முழுசா முடிச்சு விடுவதற்கான, இதை நாம யாரும் சொல்லல, இவர்களே இந்த பிரிந்த இந்த ஒன்றரை ரெண்டு வருடங்கள்ல இவர்களே மீண்டும் மீண்டும் சொன்னதுதான்.
ம் சொன்ன விஷயம்.
ராயபுரத்துல நான் தோக்குற ஆளா, அத்தை யாருமே எனக்கு ஓட்டு போடலையே, ராஜா மாதிரி இருந்தேன், ராஜா பாதுரே அப்படின்னு.
ம் ராஜா மாதிரி இருந்தேயா.
இப்ப அவரெல்லாம் காணாம பாருங்க சீன்ல,
ஆமா,
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீங்க கேள்வி கேட்டு தான் சொல்றேன்.
அவரை கூப்பிட்டு எங்கேயாவது மைக்கு நீட்டணும்.
அவர் ஒரு பத்து நாளாக அவர் வந்து எடப்பாடி டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் பேட்டியே கொடுக்கறது இல்லை, அமைதியாகிட்டார்.
ம் ஸோ அந்த கூத்தெல்லாம் நடக்கும். இன்னொன்று, நே போன வாரம் வரைக்கும் ஷிண்டே மாதிரி உருவாக்குறேன் அப்படின்னு செங்கோட்டையனுக்கு ஆசை காட்டியது, அதற்கு முன்பு பன்னீருக்கு ஆசை காட்டியது, அதற்கு முன்பு டிடிவி தினகரனுக்கு ஆசை காட்டியது, இப்படி சசிகலாவுக்கு ஆசை காட்டியது.
ம் நிர்மலா சீதாராமன், சசிகலா.
இவர்கள் அத்தனை பேரையும் பா அதிமுகவை உடைத்துட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு துணை இருக்கோம், சின்னம் வாங்கி தரோம், என்னென்ன வேணுமோ பண்ணி தரோம் எல்லாம் சொல்லி ஆசை காட்டி அதிமுகவிலிருந்து வெளியேற்றி உட்கார வைத்த பாஜக இன்னைக்கு எதுவுமே நடக்காது போல அத்தனை பேர்த்துக்கும் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம, இப்ப என்ன டிடிவி தினகரன் ஏன் ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறாரு, இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கல.
ம் ம் கொடுக்கல. அதான்.
இனி வந்து அவர்கள் வந்து தீவிர பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி மீண்டும் திராவிட செல்வன் பேர் போட்டுக்குவார் பாருங்க.
ஆமாம்
இவர்களை நம்பி அரசியல் செய்தால் என்ன செய்வார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
ஆமாம்,
edappadi palanisamy அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லை. அவர் ஒரு பிறவி அடிமை என்பதால் அவர் தெரிந்தே போய் கிணத்துக்குள்ள கல்லை கட்டிட்டு குதிக்கிறார்.
உழுகிறார்.
இனி வந்து திமுக கிட்ட சொல்லுவாங்கல்ல, என்னதான் அவருக்கு கூறுபாடு இல்லைனாலும் நீங்கள அவரை காப்பாத்தி விடணும், அவருக்கு ஒரு நாலு பெர்சன்ட் ஓட்டு வாங்கி கொடுத்து அவர் பிரதான எதிர்கட்சியா அவரை சேர்த்து வைக்கிறது திமுகவுடைய கடமை இல்லையான்லாம் கேட்பாங்கல்ல.
ம் ஆமாம். ம்
இப்படி கல்லை கட்டிட்டு தானே தலைகீழா குதிக்கக்கூடிய ஒரு ஆசாமியை எப்படி காப்பாற்ற முடியும்?
ம்
இங்க தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக வளருவதற்கு, ஒரு பாஜக எதிர்ப்பு என்று பேசி வளருவதற்கு ஒரு பெரிய வேக்கன்சி இருக்கு.
ம்
அதை செய்வதற்கு திராணி வேணும், அரசியல் தெளிவு வேணும். அது இங்க எவனுக்குமே இல்லைங்கிறதான் கொடுமையான விஷயம்.
இல்லைங்கிறதான் கொடுமையான விஷயம்.
அவ்வளோ பெரிய வேக்கன்சி இல்லையா?
ம் ஆமாம்.
அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு அரசியல் தெளிவோ பாஜகவை எதிர்த்து பேசுவதற்கான திராணியோ எவனுக்குமே இல்லைங்கும் போது வேற என்னதான் செய்ய முடியும்?
ம் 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 ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.